ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கா இல்லையா, அவ வந்துக்கிட்டு அடுத்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டம் போகிறதுல அவளை விட்டு அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அப்படி நோட்டம் போட்டு நோட்டம் போட்டு தான் விஜயோட சொத்து மொத்தத்தையும் அபகரிச்சிட்டா. இப்போ ம மல்லியும் சரி விஜயும் சரி நடுத்தெருவில் நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவள் பணத்தையோட இப்போ அவரை வச்சுக்கின்னு போலீஸ்காரங்கலேருந்து எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டா. ஏன்னா இவ ஏமாத்தந்து யாருக்கும் தெரியக்கூடாது இல்லையா, அதனால். ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயும் மல்லியும் தான். இப்போ ஒருவேளை சோத்து கூட யார்கிட்ட கையேந்துறதுன்னு தெரியாமல் அன்னபூர்ணி அம்மாவோட வீட்டில் வந்து ஒண்டி பொழஞ்சுன்னுக்குறாங்க. ஆனால் அவங்க வந்துக்கிட்டு சம்பாதிச்சு கொண்டு வர எல்லா பணத்தையும் மல்லிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் கொடுத்து, நீங்கள் சந்தோஷமா இருங்க, உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், நீங்கள் சந்தோஷமா இருந்தால் நான் அதை பற்றி ஒரு இது கூட ஃபீல் பண்ண மாட்டேன். ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு நினச்சா அதில் இப்போ முதல்ல கஷ்டப்படுறது நான் தான், அதனால் தயவு செஞ்சு நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்காம நீங்கள் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷத்தை பாடு சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தானே உண்மையான அம்மா. அதனால் அவங்க இருந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்காக அவங்க மறுபடியும் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க ஒரு ட்ரெஸ் நடத்திருந்தாங்க இல்லையா, அங்கே போய் மறுபடியும் அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற இவங்க இருந்துக்கிட்டு இந்த இவகிட்ட மாட்டிக்கின்னு சரியான பாடுபடுறாங்க. இதில் கதிரேசன் வேற, என் பொண்ணு வந்து எப்படியாச்சும் ச அந்த மனநிலை வந்து சரியாகணும், அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்லேயே வந்து உட்காந்துக்கிட்டாரு. அதனால் இந்த ரேணுகாவோட ஆட்டம் தாங்க முடியலைங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஏதான ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா. இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியை வந்து ஏதாச்சும் ஒன்று நோண்டிக்கினே இருக்கிறது. மல்லி எனக்கு இதை பண்ணணும், நீ அதை பண்ணணும், எனக்கு சாப்பாடு ஊட்டணும், எனக்கு இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கா. அந்த மல்லிக்கு ஒரு சில டைம்ல வெறுத்து கூட போகுது. ஆனால் என்ன பண்ணுறது, மல்லிக்கு யாரையும் எதுன்னு டக்குன்னு சொல்ல வராது இல்லையா, அதனால அவர் இருந்துக்கிட்டு பொறுமையாக இருக்கா, எதுவும் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் விஜய் வந்து அப்படி இல்லைங்க, ரேணுகா கொஞ்சமாச்சும் பொறுமையாரு, உனக்கு அவள் வேலைக்காரி இல்லை, உனக்கு ஏதாச்சும் வேலை செய்யணும்னா அதை நான் வேணா செய்யலாம், ஆனால் மல்லி எதுக்காக செய்யணும், மல்லிகிட்ட எதுக்காக நீ வேலையெல்லாம் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை எனக்கு மல்லி தான் ஃப்ரெண்டு, மல்லி எல்லாமே எனக்கு செய்வா, அதனால நான் மல்லிக்கிட்ட எல்லாம் கேட்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயாடிச்சிட்றா. அதனால மல்லி இருந்துக்கிட்டு, நீங்கள் ஏங்க இப்போ கோவப்படுறீங்க, நான் பார்த்துக்கிற விடுங்க, நீங்கள் எதுக்கும் கோவப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் சொல்ல, என்னதான் சொன்னாலும் விஜய்க்கு இதில் உடன்பாடு இல்லவே இல்லை. என்னதான் இருந்தாலும் மல்லியை வந்து ரேணுகா அதிகாரம் பண்ணுறதும் அவளை மிரட்டுறதும் கண்டிப்பாக விஜய்க்கு வந்து பிடிக்கவே இல்லை. அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவரும் யோசிக்கிறாரு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு யோசனையும் வரல. என்னதான் இருந்தாலும் ரேணுகாவும் அவருடைய ஒய்ஃப் தானே, அதனால ரேணுகாவை எதுவும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா கதிரேசமும் பக்கத்துலேயே இருக்காரு, ஏதாச்சும் ஒன்று பண்ணால் நம்ம பொண்ணை இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்குவாருன்ட்டு இவரும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்காரு. ஆனால் அதுக்காக இந்த சுடர் இருக்காலேயே அவள் பண்ணுறது ரொம்ப ஓவருங்க. ஏன்னா யாருமே நம்மளை கண்டுபிடிக்கல அப்படின்றதுக்காக ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கா. ஆனால் இவளுக்கு சரியான ஆப்பு யார் வைக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாட்டமே சீனா போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இந்த இவ இருக்கா இல்லையா சுடர், அவளை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால அவங்க வந்துக்கிட்டு நாங்கள் வந்து உன்னை பற்றின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம், நீ எதுக்காக அங்கே வந்திருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், என்ன வந்து அந்த கதிரேசை ஏமாற்றிட்டான், அவனை எப்படியாச்சும் நான் பழி வாங்கணும், அதுக்கு மட்டும் நீ ஹெல்ப் பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீ நினச்சி பார்க்காத அளவுக்கு பணத்தை நான் வாரி கொடுப்பேன், நீ இப்போ இப்போதைக்கு இந்த தங்க சங்கிலியை கழுத்தில் போட்டுக்கோ, அதுக்கப்புறமா நீ என்னென்ன கேட்குறோ எல்லாமே உனக்கு வரும்னதும் என்னது தங்கமா, அப்பாடி, இதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டேன், இவ்வளோ நாளாக பொய் சொல்லி ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணி இத்தனை நாளாக இவங்க வீட்டில் நான் ஏன் வந்து ஏமாற்றிட்டு இருக்கேன்னா இந்த பணத்துக்காகவும் காசுக்காக தான். ஆனால் இந்த க பணத்தையும் காசையும் என் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எப்படியும் மகராசி மாதிரி என்கிட்ட பணத்தை என்ன வந்து கொடுக்குறீங்க, அதனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னதும் இந்த பிஸ்னஸ் இது விஷயம் எல்லாத்தையுமே அவன் ஒரு முக்கியமான ஃபைலில் வச்சுருக்கான். அந்த ஃபைலை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பணத்தாசையை காட்டுறாங்க. ஏற்கனவே பண ஆசையில் இருக்கிற இந்த சுடர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நான் செய்கிறேன், ஆனால் நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் எனக்கு செய்யணும், எனக்கு நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு பணத்தை நீங்கள் கொடுக்கணும், அப்போ தான் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு. இப்போதைக்கு இந்த ஒரு லட்சத்தை வச்சுக்க, அதுக்கப்புறம் நீ எவ்வளோ கேட்குறியோ அவ்வளோ நான் வாரி வாரி கொடுக்க போகிறேன், ஆனால் அதுக்கு நீ எங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும், எல்லா வேலையும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னதுனால கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க மேடம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிற வேலை உங்களுக்கு கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவேன், ஆனால் நீங்கள் பணத்தை மட்டும் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க போட்டு இருக்க பிளான் எதுவுமே விஜய்க்கும் சரி மல்லிக்கும் தெரியவே தெரியாது. இப்போ வரையும் இவன் மனநிலை சரியில்லாத இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து அவன் மேலே கரிசனம் காட்டிட்டு அவ சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுங்கிறாங்க. ஆனால் இவ பண்ணுற வேலை இருக்கே பக்கா வேலை பண்ணினுங்கிறா. இவன் அந்த கதிரேசனோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இவளுடைய ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா அந்த ராஜேஸ்வரிக்கு அமுச்சிட்டு இருக்கா. ஆனால் இப்போ வரைக்கும் யாருக்குமே அந்த விஷயம் தெரியாதுங்க. எல்லாருமே இவளை அப்பாவி நினச்சிங்கிறாங்க. ஆனால் இவ பண்ணுற வேலை தில்லாலங்கடி வேலையாக இருக்குது. யார் இதை கண்டுபிடிச்சி அவளை தலைமண்டியை புழக்கிறாங்களோ அப்போ தான் இந்த சீரியலும் உருப்பட போகுது, நம்ம பார்க்குறவங்களும் கொஞ்சமே திருப்தியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.